இந்தியாவை தொடர்ந்து சீண்டி வரும் pakistan ராணுவம் எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் விடிய விடிய அத்துமீறி தாக்குதல் நடத்தியுள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ள pakistan கடந்த ஆறாம் தேதி காஷ்மீர் மாநிலம் பூஞ்ச் எல்லையில் இந்திய வீரர்கள் ஐந்து பேரை சுட்டுக் கொன்றது. முன்பெல்லாம் pakistan இந்திய ராணுவ முகாம் மற்றும் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு எல்லையில் உள்ள கிராமங்கள் மீதும் தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் நேற்று காலை பூஞ்ச் எல்லை கட்டுப்பாட்டு பகுதிக்குள் pakistan ராணுவம் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தியுள்ளது. அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய வீரர்களும் எதிர்த்தாக்குதல் நடத்தினர். நேற்று இரவு மீண்டும் pakistan ராணுவம் தாக்குதலை நடத்தியுள்ளது. விடிய விடிய நடந்த இந்த தாக்குதலால் எல்லை பகுதியில் தொடர்ந்து பதற்றம் நீடித்து வருகிறது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் குழந்தை ஒருவர் படுகாயம் அடைந்துள்ளார். அவர் தற்போது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.